நான் வண்டி கிராஸ் பண்ணும்போது புஷ்ஷுன்னு காற்று போகிற மாதிரி சவுண்டு வருது. பலூன் ஓட்டை லிஃப்ட் ஆக்சலும் கீழே இறங்க மாட்டேங்குது. மேப்பு போட்டிருக்கேன். செங்கல் சூளை பார்த்தீங்களா? செங்கல்லாரே கருப்பு கலரில் இருக்குது கல்.
Bommalaramaram Road.
Google map உன்னை நம்பி தான் போகிறேன், எங்கேயும் காலை கீழே வாரி விட்றாத. ஏ மண் பாதை மாதிரி இருக்குது. டிப்பர் ஏதோ குவாரிக்கு மண் உடைக்கிறதுக்கு போகிற வழி மாதிரியே இருக்குது. Good morning guys, welcome back to the channel. Time பார்த்தீங்கன்னா நாலரை மணி ஆகுது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிராலிகுடா முன்னாடி இருக்க தாபாவில் கொண்டு வந்து விட்டேன். ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு விட்டு. கிளம்பலாம் அங்கேருந்து. இங்கேருந்து போனோன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நார்கட்பள்ளி, சிட்டியாலு, புவனகிரி, புவனகிரிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் அந்த பக்கம். அப்புறம் அப்படியே போயிட்டு லெஃப்ட் எடுத்து போகணும். அவ்வளோதான் தெரியும். கம்பெனி எனக்கு தெரியாது. சரி வாங்க, டைம் ஆகுது, இங்கேருந்து கிளம்பலாம். இப்போ கிளம்புனாலே கொஞ்ச நேரம் லேட் ஆகிடும். வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். கம்பெனி பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே இன்னும் ஒரு இரநூறு, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோமீட்டர் கிட்ட வரும். அதில் ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் இல்லை எண்பது கிலோமீட்டர் சிங்கிள் ரோட்லேயே ஓட்டணும். போவோம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. எனக்கு ஓரளவு கொஞ்சம் கிட்ட தெரியும். கடைசியில் ஒரு முப்பது கிலோமீட்டர் போயிட்டு தான் எனக்கு கம்பெனி தெரியாது. அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் ஈஸியாக போயிடலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. காலையிலே எதனா டீ கடை திறந்துருக்கான்னு தெரியல. டீ கடை திறந்துருந்தா ஒரு டீ குடிக்கலாம். டீ குடித்தா தான் ஃப்ரீயாக இருக்கும். பா நானும் எவ்வளோ நேரம் பார்த்துட்டு வரேன், டீ கடை என்ன இருக்குமா இருக்குமான்னு. அதனால் மிராலிகுடா ஊருக்கு உள்ளே போகிற ரோட்டில் டீ கடை இருக்குது. ஆனால் டீ இருக்கான்னு தெரியல, போய் கேட்போம். பா காலையிலே டீ குடித்த உடனே தான் உடம்பே ஃப்ரீயாக இருக்குது. புத்துணர்ச்சி அளிக்கும் டீ காலையிலே குடிச்சாச்சு.
டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். டீ பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்தது. இஞ்சிலாம் போட்டு சூப்பராக போட்டு கொடுத்தாங்க. டீ நல்லா இருந்தது. இன்னும் இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் வந்து நூற்றி அறுபது கிலோமீட்ரு இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கு அந்த நூற்றி அறுபது கிலோமீட்ரு போட்ட ரோட்டில் போக போகிறதில்ல. நம்ம நாக்பூர் போகிற ரோட்டில் தான் போயிட்டு ஒரு எண்பது கிலோமீட்ரு போயிட்டு ரை லெஃப்டில் கட் பண்ணி உள்ளே போகணும். அதில் தான் இருக்குன்னு சொன்னாங்க கம்பெனி. போவோம். அதாவது அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஹைதராபாத் ரிங் ரோடு இருபது கிலோமீட்டர் தான் போட்டிருந்தது மேப்பில். பார்க்கலாம். கடப்பா கல் ஏற்றிக்கிட்டு போகுது வண்டி, ஸ்லோவாக போகுது, போட்டோம். சிட்டி ஹால்லேருந்து புவனகிரி ரோட்டில் போயிட்டுருக்கேன். அதான் லைட்டாக வெடி போகுது. மணி பார்த்தீங்கன்னா ஆறே கால் மணி ஆகுது. ஃப்ரண்ட்டு ஏர் ப்ரெஷரு கேஜியில் வந்து எங்கன்னா ஸ்லோ பண்ணால் கம்மியாகுது. அதே சமயம் வெளியே இருந்து பார்த்தா, ஏன்னா வண்டி கிராஸ் பண்ணும்போது புஷ்ஷுன்னு காற்று போகிற மாதிரி சவுண்டு வருது. ஏன்னா நிப்பாட்டிட்டு பார்க்கணும் போல், வேக்கம் எங்கன்னா லீக் ஆகுதா என்ன ஏதுன்னு. ஓரங்கட்டி நிப்பாட்டின உடனே எட்டு பாயிண்ட்லேருந்து ஏழு பாயிண்ட்டுக்கு வந்துச்சு. வாங்க போயிட்டு பார்க்கலான்னா மாதிரி எங்கேயோ காற்று போகிற சவுண்டு கேட்குது. மேலே ஏறி தான் பார்க்கணும் போலது. இங்கே தான் எங்கேயோ போகுது. பலூன் ஓட்டை. ரைட்டு, பலூன் ஓட்டை போட்டுக்கிச்சு நண்பர்களே, பலூன் ஓட்டை போட்டுக்கிச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓட்டலாம். இல்லைன்னா லிஃப்ட் ஆக்சில் இறக்கி விட்டுட்டு ஓட்டிக்கலாம், பார்த்துலாம். லிஃப்ட் ஆக்சிலும் கீழே இறங்க மாட்டேங்குது. இது அப்படியே விட்டா சுத்தமாக வேக்கம் ஃபுல்லாக போயிடும். வண்டி ஸ்டார்ட் பண்ணியே இருக்கட்டும். பாருங்க, அஞ்சு பாயிண்ட்டுக்கு வந்துச்சு. சுத்தமாக வேக்கம் டவுன் ஆகினே இருக்குது. ஆறு பாயிண்ட்டு தான் இருக்குது. இந்த லிஃப்ட் ஆக்சில் கீழே இறங்கிச்சுன்னா கூட அது வழியாக காற்று போகாது. ஆனால் லிஃப்ட் ஆக்சிலும் கீழே இறங்க மாட்டேங்குது. அப்படியே பார்க்க மெதுவாக கம்பெனி போயிட்டு கம்பெனி போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இதில் தான் லெஃப்ட்டு எடுக்கணும்னு சொல்லுது. லெஃப்ட்டு எடுப்போம். எடுத்துட்டு ஏன்னா நிப்பாட்டிட்டு மேப் என்ன ஏதுன்னு கரெக்ட் பண்ணிட்டு போவோம். மேப்பு போட்டிருக்கேன், போகலாம் வாங்க. இந்த லிஃப்ட் ஆக்சில் எப்படியோ கீழே இறக்கி விட்டுட்டேன். இப்போ வேக்கம் லீக் ஆகல. மேலே ஏற்றி விட்டேன்னா திரும்ப கீழே இறங்க மாட்டேங்குது. அப்படியே எப்படின்னாவது அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா வேறு புது பலூன் தான் வாங்கி போடணும், சின்ன பலூனு. இந்த இடத்துலலாம் பலூன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பெரிய ஊராக பார்த்து தான் பலூன் வாங்கணும். அது லோடு ஏற்றிட்டு போகும்போது பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா வேக்கம் எல்லாம் எட்டு எட்டு பாயிண்ட் இருக்குது பாருங்க. எட்டு பாயிண்ட் ரெண்டுத்துலேயே இருக்குது. மணி நேரம் வேக்கம் போய்கிட்டே இருந்தது. அந்த லிஃப்ட் ஆக்சில் பலூன் இறக்கி விட்றதுக்கு தான் இப்போ பெரும்பாடாகி போச்சு. தனியாக வந்து எங்கன்னா மாட்டிக்கிட்டா ஒரு தொல்லையாக இருக்குது. செங்கல் சூளை பார்த்தீங்களா? செங் கலரே கருப்பு கலரில் இருக்குது கல். சுட் சுட்டா வேறு கலரில் மாறுமோ? ஏற்கனவே எம்டி வண்டி ஓட்டிங்கிறேன். இதில் லிஃப்ட் ஆக்சிலையும் கீழே விட்டு ஓட்டுற இறக்கி விட்டு ஓட்டிகிட்ருக்கேன். பயங்கரமாக தூக்கி தூக்கி போடுது.
இதுக்குள்ளேயும் சின்ன சின்னதாக ரெண்டு மூணு ஊர் வருது. நான் லைனெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்குது. கண்டெய்னர் தூக்கிட்டு வரும்போது தான் பார்த்து தான் ஓட்டணும். கம்பெனிக்கு பக்கத்தில் எதனா டீ கடையாவது இருக்குதான்னு தெரில. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு ரைட்டு திரும்பணும்னு சொல்லுது. இந்த ரைட்டா? பா Google map
Turn right onto Keesara, Bommalaramaram Road.
Google map உன்னை நம்பி தான் போகிறேன். எங்கேயும் காலை கீழே வாரி விட்றாத.
In six hundred meters, turn left.
ஓ காட்டுது காட்டுது. போயிட்டு லெஃப்ட்டு திரும்பணுமா? இரநூறு மீட்ரு பக்கத்தில் கம்பெனிலாம் இருக்குது. ஆனால் இன்னும் உள்ளே போகணும்னு சொல்லிட்டு காட்டுது.
Take the next left.
இதுவா? இது மண் பாதை மாதிரி இருக்குது. ஆ போட்டிருக்கு. இந்த இருக்கு ரிஜினியஸ்.
Continue for one and a half kilometers.
எல்லாம் மரம் அறுக்கிற கம்பெனி தான் இருக்குது. என்ன கம்பெனிக்கு போகிறோன்னே தெரியலையே. என்ன மெட்டீரியலோ. கூகுள் மேப்பை நம்பி போயிட்டுருக்கேன். என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. எங்கன்னா இது ஏற்கனவே சின்ன ரோடு ஆகி போச்சு. ஆப்போசிட்டில் ஏதோ வண்டி வந்தால் கூட போகாது போல். அந்த மாதிரி ரோட்டில் கூப்பிட்டு போயிட்டுருக்கு. ஆனால் கம்பெனி போர்டு அந்த முனையில் ஒன்று இருந்தது. அதனால் இதில் தான் இருக்கும்னு நினச்சி போயிட்டுருக்கேன். இல்லை வேறு எதனா வழி இருக்கான்னு தெரில. போய் பார்ப்போம். இல்லைன்னா இதில் க திருப்புறது கூட வழி இருக்குமான்னு தெரில. ரிவேர்ஸ் எல்லாம் அடிக்க முடியாது. எவ்வளோ தூரத்துக்கு ரிவேர்ஸ் அடிக்கிறது? இது வேற தூக்கி தூக்கி போடுது பாருங்க.
ரோடும் வேற சின்ன ரோடா இருக்கு. இந்த மேப்பை நம்பி தான் போய்கிட்டு இருக்கேன். என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. இதுல வேற ஆப்போசிட்ல எதனா வண்டி வந்தா கூட போக முடியாது போல இருக்கு. அந்த மாதிரி ரோடா இருக்குது.
In two hundred meters, turn left.
இது வேற என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கு.
Take the next left.
ஐயோ, ஏதோ மறுபடியும் மண் பாதை உள்ள போக சொல்லுது. தார் ரோடு தோ போகுது,
Continue for two kilometers.
தார் ரோடு அதோ போகுது. இது ஏதோ மண் ரோடு உள்ள போக சொல்லுது. என்னன்னே தெரியலையே, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கரெக்டான கம்பெனி வழியா அதுல ஏறி ஏறிக்கு மேலெல்லாம் போகுது, என்னன்னு தெரியலையே. சரி வாங்க, நான் ஆகுதுன்னு பார்க்கலாம். எம்டி வண்டி தானே, போவோம். ஸ்டார் ரோடு அதோ போயிடுச்சு. இது இந்த ஏரி கரை மேலே போய்கிட்டு இருக்கோம். அட பாயிலா டேய், இதே டிப்பர் வழி, டிப்பர் ஏதோ குவாரிக்கு மண் உடைக்கிறதுக்கு போகிற வழி மாதிரியே இருக்குது. இதில் போயிட்டு நான் கண்டெய்னர் ஸ்கெல்டன் வண்டியை தூக்கிட்டு வரேன். இதில் தான் இது வந்தால் கண்டெய்னரே இதில் தான் வருமா என்னன்னு தெரியல. ஆனாலும் அதோ ப்ளூ ஷெட்டெல்லாம் போட்டு கம்பெனி மாரி தான் இருக்குது. இருங்க, ஏன்னா தெளிவாக தெரிஞ்சால் காட்டுறேன். அதை பாருங்க, ஷெட்டெல்லாம் போட்டு கம்பெனி மாரி தான் இருக்குது. போய் பார்ப்போம். ஆ பாருங்க, இல்லை ஏரி. இது ஒரு கம்பெனி பொழுகுது. நான் எது எது உள்ளேயோ கூட்டிக்கிட்டு போயிட்டுருக்கு. நானும் கூகுள் மேப்பை நம்பி போய்கிட்டு இருக்கேன். அதிகமாக இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது உள்ளாரே ஏதோ ஒரு கம்பெனி இருக்குது, இதுக்குள்ளாரே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விலை கம்மியாக எங்கே காடு மலை அந்த மாதிரி இடத்துல தான் வந்து கம்பெனியே போடுவானு ஒரு சில பேர், பெரிய பெரிய கம்பெனிலாம். ஆனால் அதுக்கு போகிறதுக்கு வழியும் ஒழுங்காக இருக்காது, எது எந்த வசதியுமே இருக்காது. ஆனால் கம்பெனி மட்டும் ஏன்னா காட்டு உள்ள வச்சிருக்கு. இப்போ நான் இவ்வளோ தூரம் காட்டு உள்ள இருந்து போகிற மாதிரி போயிட்டுருக்கேன். இது வரைக்குமே ஒரு கடை இல்லை, ஒரு என்ன ஒரு சின்ன பெட்டி கடை, ஒரு டீ கடை எதுவுமே கிடையாது. அங்கே போயிட்டு சாப்பாடுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
போய் பார்ப்போம். வேறு எதனா வண்டி கிண்டி டூ வீலர் கொடுத்து அரேஞ்ச் பண்ணாங்கன்னா அந்த ஒரு ஊர் வந்துச்சு பாருங்க, அது இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. அங்கே போனால் தான் தெரியும் எதனா வாங்க முடியுமா என்ன ஏதுன்னு தெரியல. போய் பார்ப்போம். இதுதானா கம்பெனின்னு முதல்ல போய் பார்க்கலாம். இந்த மண் பாதையிலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் கிட்ட வந்திருப்பேன். அப்படியே மண் பாதை இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் காட்டுது. ஹைதராபாத்தே ஃபுல்லாக மலைப்பகுதி தான். ஆனால் இந்த அளவுக்கு இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. இவ்வளோ தூரம் மண் பாதையிலே வருவோம். வரும் ஃபுல்லாக காடு தான், காட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கேன். இப்போ நைட்லலாம் அதில் நடந்து வரணும்னா என்ன பண்ணுவாங்க? யாருனாவது வருவாங்களான்னே டவுட் ஆகுதே. வரும் தூக்கி தூக்கி கடாசிக்கிட்டு இருக்கு. கம்பெனிக்கு வந்துட்டேன். அதை பாருங்க, ரிஜிரிசி இன் அப்படின்னு போட்டிருக்கு. இதுதான் கம்பெனின்னு நினைக்கிறேன். உள்ளே போயிட்டு ஏன்னா செக்யூரிட்டி இருந்தாங்கன்னா வண்டி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வருவோம். போயிட்டு செக்யூரிட்டி ஆஃபீஸில் நம்பர் கொடுத்துட்டு வந்துட்டேன். சரி ஓகே நண்பர்களே, வண்டிக்கு வந்துட்டேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோம். உள்ளே எப்போ கூப்பிட்றாங்களோ கூப்பிட்டோம். இந்த Video நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.